போடா லூசு. ஐயோ ஐயோ, வாய பற.
ஏம்மா ஏம்மா ஏம்மா.
ம் சிப்பா.
First line நேயர்களுக்கு வணக்கம். இப்ப என்ன பார்க்க போறோம்னா, நாடாளுமன்றத்துல பரபரப்பா தீ பிடித்து எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் வந்து ஆபரேஷன் சிந்தூர். அது குறித்து பிரதமர் மோடி இன்று பதிலளித்திருக்கிறார், சற்று முன்னர் பதிலளித்திருக்கிறார். அதே மாதிரி ராகுல் பேசியிருக்காரு. அதற்கு முன்பு வந்து பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்காங்க. அதுக்கு முன்பு வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினாரு. அமித்ஷா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசியிருக்காரு, கிட்டத்தட்ட பேசியிருக்காரு. ஒரு நீண்ட உரையாக அது இருந்தது. ஸோ இதுல எது உண்மை, என்ன என்ன பேசினாங்க, கேட்கறது என்ன, மக்கள் எதிர்பார்க்கறது என்ன, எதிர்கட்சிகள் எதிர்பார்த்தது என்ன, இவர்கள் சொன்னது என்ன, இவர்கள் பண்ண டுபாக்கூர் வேலைகள்லாம் என்ன, நாடாளுமன்றத்துல மோடிஜி உருட்டின உருட்டு என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அமித்ஷா ஜி சுட்ட வடை என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதோட உள்குத்தை பத்தி டீட்டெயிலாக நீங்க இதை பார்த்தீங்கன்னா தெரியும். நாடாளுமன்ற விவகாரங்களை நேரடியாக சிலர் பார்த்திருப்பீர்கள். ஒரு நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஏழு மணி நேரம் உட்காந்து உங்களால பார்க்க முடியாது அப்படின்றதுக்காக தான் அந்த ஜூஸை எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னைக்கு மத்தியானத்துல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. அமித்ஷா பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மணி வாக்குல அமித்ஷா பேச பேசிட்டு இருந்தாரு. ஸோ இப்ப ஜி பேசியிருக்காரு, அதுக்கு முன்னாடி ராகுல் பேசியிருக்காரு. இப்ப இதுல என்ன மகா பெரும் திருட்டு வேலை, உருட்டு வேலை என்ன நடந்துட்டு இருக்கு, இது உள்குத்து என்ன அப்படின்றது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குறதுக்கு அப்பயே என்ன சொல்றாங்கன்னா, எதிர்கட்சிகள்லாம் பஞ்சாயத்தை கூட்டுறாங்க, நடத்த விட மாட்டோம், நீ வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன நடந்துச்சு, அதோட உண்மை உண்மை என்ன, என்னென்னலாம் பண்ணீங்க, நமக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டுச்சு, எதிராளிக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டுச்சு, யார் யாரெல்லாம் இந்த போரை நடத்துனது, யார் நிறுத்த சொன்னாங்க இப்படின்ற உள்குத்து வேலை எல்லாத்தையும் வெளியில சொல்லி ஆகணும் அப்படின்னு மிரட்டல் மேல மிரட்டல் விட்டோடனே, சரி இவங்க நாடாளுமன்றத்தை நடத்த விட மாட்டாங்க அப்படின்னு உடனே என்ன பண்றாங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூர்னு ஒண்ணு ஆரம்பிச்சு எல்லாருக்குமே தெரியும், பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தி தீவிரவாத நிலைகள் மேல தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட ஏழு நிலைகள் மீது தாக்குதல் நடத்தி அழிச்சிட்டோம்னு சொல்லி அப்பயே நம்ம இந்திய அரசு சொல்லுச்சு, ராணுவம் சொல்லுச்சு. சரியா? அதுக்கப்புறம் ஒரு பதிமூணு இடத்துல தாக்குதல் நடத்தினாலும் சொல்லப்பட்டது. சரியா? பல்வேறு பகல் காட்டுல பல் பல்வேறு பாகிஸ்தான் பகுதியில் தாக்குதல் நடந்துச்சு. இதுல ஒரு பொதுமக்கள் கூட சாகலை ஏன்னா அப்படின்னு சொல்லப்பட்டது. இரண்டாவதா சிங்கப்பூர்ல போய் நம்மளுடைய ராணுவ தளபதி பேட்டி கொடுக்கும்போது என்ன பண்றாருன்னா, ஏசியா நியூஸுக்கு பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, முதல் முறையாக நம்மளுடைய விமானங்கள் நான்கு விமானங்கள் சுத்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அவர் அங்க தெரிவிக்கிறார். இதுதான் சர்ச்சையை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி, நம்ம விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதா ரஃபேலா அப்படிங்கும்போது அதெல்லாம் அவர் சொல்லலை.
ஏதாவது சண்டையில நாங்க வெற்றி பெற்றிருக்கிறோம், நாலு விமானம் அஞ்சு விமானத்தை சுட்டு வீழ்த்திருக்காங்க, அது ஒரு பிரச்சனை இல்லையே, ஃபைனல் என்ன அவுட்புட் என்ன, நாங்க ஜெயிச்சிட்டோன்றது தானே இப்படின்னு இவர் சொல்ல போய் அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. ஸோ இப்ப என்னதான் நடந்துச்சு உண்மையை சொல்லு அப்படிங்கும் போது என்ன ஆகுதுன்னா, மத்தியானம் உருட்ட ஆரம்பிச்சாரு யாரு ஜி, யாரு அமித்ஷாஜி வச்சு உருட்டு உருட்டு விட்டுறாரு. சம்பந்தமே இல்லாம சம்பந்தமே இல்லாம என்ன உருட்டுறாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேற இவ்வளவு ராணுவம் வச்சிருக்கேன்றீங்க, இவ்வளவு விமானப்படை வச்சிருக்கேன்றீங்க, ட்ரோன் வச்சிருக்கேன்றீங்க, ஏன்னா சிஆர்பிஎஃப் இருக்கு, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்கு, சிஐஎஸ்எஃப் இருக்கு, ஏன்னா எஸ் இது ரேபிட் ஆக்ஷன் ஃபோர்ஸ் இருக்கு, ஷிஃப்ட் ஆக்ஷன் ஃபோர்ஸ் இருக்கு. இவ்வளவு ஃபோர்ஸை வச்சுக்கிட்டு எப்படி அந்த மூணு பேரு இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சா அதை முதல்ல சொல்லு. ரெண்டாவதா வந்து சுட்டுட்டு எப்படி அந்த மூணு பேரு எங்க தப்பிச்சு போனா அதை சொல்லு முதல்ல. நீ தாக்குதல், அதாவது அவன் தாக்குதல் நடத்தினா நீ இன்னொரு நாட்டு மேல தாக்குதல் நடத்தினா அதை நாங்க ஒத்துக்கிறோம். நம்ம ராணுவ வீரர்கள் திறம்பட வந்து பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தி, ராணுவ நிலை மீது தாக்குதல் நடத்தியதும் சரி, தீவிரவாத நிலைகள் மீது தாக்குதல் நடத்தியது, இதெல்லாம் ஒத்துக்கிறோம். இதை பத்தி நம்ம பேசவே வரல. இது எல்லாமே தேச நலன் சார்ந்து நம்ம தேச பக்தர்களான ராணுவ வீரர்கள் வீரதீரமாக போராடி இந்த போரா போர்ல வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். எங்களுக்கு தேவை என்னன்னா, முதல்ல எப்படி அந்த மூணு பேர் உள்ள வந்தா, சுட்டுட்டு எப்படி வெளியில போனா, சுட்டு இத்தனை பேரை கொன்னுட்டு ஒன்றரை மணி நேரமா ஆம்புலன்ஸ் போறதுக்கே ஒன்னு ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்குன்னா என்ன நிர்வாகத்தை நடத்துற? உள்துறை ஃபெயிலியரா இல்ல வெளியுறவுத்துறை ஃபெயிலியரா, அது ராணுவம் ஃபெயிலியரா, உளவுத்துறை ஃபெயிலியர், என்ன ஃபெயிலியர் என்னன்னு சொல்லு எனக்கு எப்படின்றதுதான் கேள்வி. ஆனா கடைசி வரைக்கும் அமித்ஷாவும் சரி நம்ம மோடிஜியும் சரி கீரிக்கும் பாம்புக்கு சண்டை விடவே இல்லை. பொட்டிக்குள்ள வச்சுக்கிட்டு ஆத்து ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு நாங்க அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம், அவர்கள் பயந்துட்டார்கள், இவர்கள் மிரண்டு விட்டார்கள், இவர்கள் துடித்து விட்டார்கள், இத்தனை பேரை கொன்னோம், அப்படி அட்டாக்கு இப்படி அட்டாக்கு, நாங்க போட்டு பொழந்துட்டோம், மிரண்டு ஓடிட்டான் பாகிஸ்தான். ஐயா இதெல்லாம் ஓகே, நாங்க கேட்ட கேள்வி என்ன அதுக்கு பதில் சொல்லியான்னா இது பண்றேன் நானு. இதுல இன்னொரு உள்குத்து நல்லா தெரிஞ்சுங்க. இப்ப இன்னொரு பகுதி என்ன சொல்லப்படுதுன்னா, இதை நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க, சாதாரண அறிவுள்ளவனு கூட எளிதா புரியும். சரியா? நேற்று மூன்று பாகிஸ்தானிகளை இந்திய ராணுவம், காஷ்மீர் போலீஸு, அதே மாதிரி பிஎஸ்எஃப், அதே மாதிரி இன்னும் சில படைகள்லாம் சேர்ந்து மூணு பேரை சுட்டு கொண்டிருக்கு. அதுல ஒருத்தன் பேர் ஆப்கன், ரைட்டா? இன்னும் ரெண்டு பேரு, மூணு பேர் மூணு பேர் வந்து யாருன்னா பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இது உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகள் மூன்று பேர் சுட்டுக் கொலைன்னு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா ஏற்கனவே பகல்காம் தாக்குதல்ல மூணு பேர் தானே ஈடுபட்டான், அந்த மூணு பேர் தான் இதுன்ட்டாங்க. சரி, இது இது உண்மை என்னன்றது பகவானுக்கே வெளிச்சம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா மூணு பாகிஸ்தானி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கான். பாகிஸ்தான்காரன் எதுக்கு இந்தியாவுக்கு வந்தா அவன் என்ன பண்ணியிருந்தாலும் அவனை சுட்டுக் கொல்றதுன்னு சரி அப்படின்னு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டா கூட, அதாவது ஆபரேஷன் சிந்தூர் மாதிரியே ஆபரேஷன் மகாதேவ் அப்படின்னு ஒரு ஆபரேஷனை இவங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆபரேஷனை எப்ப ஆரம்பிக்கிறாங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி. எந்த இருபத்தி ரெண்டாம் தேதி? ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி. நாடாளுமன்றம் எப்ப தொடங்குது? இருபத்தி ஒன்னாம் தேதி. அப்ப இரவோடு இரவாக எதிர்கட்சிக்காரன்லாம் நாடாளுமன்றத்தை நடத்த விட மாட்டான், ஆபரேஷன் சிந்தூரை பத்தி நீ சொல்லு, அந்த மூணு பேர் எங்க போனான்னு சொல்லு, எப்படி உள்ள வந்தான்னு சொல்லுன்னு சொல்லி டைட் பண்ண உடனே நைட்டோட நைட்டா அமைக்கப்பட்டதுதான் ஆபரேஷன் மகாதேவ் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. பண்ணிட்டு என்ன பண்றீங்க? ஆபரேஷன் மகாதேவ்னு ஒண்ணு ரெடி பண்ணிட்டு, ஏன் அப்ப இவ்வளவு நாள் ஏன் நீங்க பண்ணல? இதே மகாதேவ் வந்து மகாதேவ் இப்பதான் பிறந்தாரா? ஏன் இப்ப சிந்தூர் முடிஞ்ச சிந்தூர் ஆபரேஷன் முடிஞ்ச உடனே பண்ணிருக்கலாம்ல? இல்ல சிந்தூர் ஆபரேஷன் தொடங்குறதுக்கு முன்னாடி ஆபரேஷன் மகாதேவ சொல்லி ஒரு டீம் அமைச்சு எங்கடா ஓடினான்னு ஒருத்த ஓடி போறான்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள அவனை தூக்குறதா. அவன் போனதுக்கு அப்புறம் ரெண்டு மாசம் கழிச்சு ஆபரேஷன் மகாதேவ்னு ஒன்னு அமைச்சு அதுக்கப்புறம் இந்த மூணு பேரை நீங்க சுட்டுக் கொண்டிருக்கீங்கன்னா இதுல என்ன டுபாகூர் வேலை இருக்கு அப்படின்றது புரியுது. அது போக என்ன அப்படின்னா, அதாவது இந்த இருபத்தி ரெண்டாம் தேதியில் இந்த நாடாளுமன்றத்துல வந்து இந்த விவாதத்தை கொண்டு கொண்டு சொல்லும் போது ஒரு வழியா அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள், சரி நாங்க பதில் சொல்றோம். அப்ப இந்த ரெண்டு நாள் விவாதம் போயிட்டு இருக்கும்போது எதிர்கட்சிக்காரன் என்ன கேள்வி எல்லாம் கேட்கிறான்றதை வச்சுக்கிட்டு இவனுக்கு என்ன பதில் சொல்லணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு திட்டத்தை போட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நாங்க தாக்குதல் நடத்தணும் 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 நடத்தணும்னு சொல்றீங்க, இது பெரிய வெற்றி, இந்தியாவுக்கு வெற்றி, ரைட்டு, தேசபக்தி எல்லாமே ஓகே, இது வேற விஷயம். ஆனா எதிர்கட்சி காக்கிறக்காரன் கேட்கறது அது கிடையாது. எப்படா மூணு பேர் உள்ள வந்தா எப்படா தப்பிச்சான், என்னடா வல்லரசுன்றீங்க, அதுன்றீங்க, இது இருக்கு அது இருக்கு அண்ட் அது இருக்கு, பாலிஸ்டிக் மிசைல் இருக்கு, அணு ஆயுதம் இருக்குன்றீங்க, அந்த வடையை சுட்டுக்கிட்டு இருக்கீங்களே தவிர இந்த மூணு பேர் டுபாகூர்கள் எப்படா வந்தா உள்ள தீவிரவாதி அப்படின்ற பதில் சொல்லணும்னு கரெக்டா என்ன பண்ணாங்க, நேற்று ஒரு மூணு பேரை போட்டாங்க. முடிஞ்சா பதில் வந்துருச்சா உங்களுக்கு? இப்ப ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி, அதுக்கு எதிராக நீங்க பேச முடியாது, அதுல என்ன நடந்துச்சு, எத்தனை விமானம் போச்சு அப்படின்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஏன்னா போரில் வெற்றி அப்படின்னு நீங்க சொல்றீங்க, ரைட் ஓகே. ஆனா அந்த மூணு பேர் எப்படி வந்தா ஏன் விட்ட, அந்த மூணு பேரை உன்னால பிடிக்க முடியலன்னு ஒரு மூணு பேரை போட்டாங்க நேற்று. இவன் தான் அந்த மூணு பேர். அவன் அதே துப்பாக்கி வச்சிருந்தான், அதே ரவையை வச்சிருந்தான், அதே வந்து புல்லட்ஸை வச்சிருந்தான்னு சொல்லி சொல்லி ஆட்டையை முடிச்சிட்டாங்க. அது முடிஞ்சா இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் வந்துருச்சா? பதில் வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, இன்னைக்குதான் ஜி வராரு பார்லிமெண்ட். அதாவது ஒருத்தர் பதில் சொல்லக்கூடிய நிலையில இருக்கிறவரு கேள்வி கேட்கறதுக்கு ஒத்துக்கிறாரு, எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கலாம்னா அப்ப பதில் சொல்றவர் உட்கார்ந்து இதெல்லாம் கேட்கணும்ல. எப்படி பதில் சொல்றதுக்கு மட்டும் நீங்க சாயந்தரமா வந்து ஒரு நாலு வழி பதில சொல்லிட்டு நீங்க பாட்டு போயிருவீங்க? இது ஆகப்பெரிய டுபாக்கூர் விஷயம் இல்லையா? அப்ப ரெண்டு நாளா கத்திக்கிட்டு இருந்தாலும் முட்டாளா? அப்ப எதிர்கட்சியில இருக்கவன்லாம் கேள்வி கேட்டவன்லாம் முட்டாளா? கேள்வி கேட்ட போதெல்லாம் அது என்ன கேள்வி கேட்கிறேனே தெரியாம இவர் வந்து பதில் சொல்றாருன்னா அப்ப ஏற்கனவே செட்டப் செல்லப்பா வேலை தானே இது.
அப்படின்ற ஒரு கேள்வியை எதிர்கட்சிகள் எழுப்பு. சரியா? அப்ப ஆபரேஷன் சிந்தூர்ன்றது வேற விஷயம். இதுக்கு அடுத்து ஒரு கேள்வியை ராகுல் கேட்கிறாப்புல, ஆமா பிரதர் சொன்னீங்களே, ட்ரம்ப் வந்து பதினஞ்சு டைம் சொல்லிட்டாரு நான் தான் போறேன் நிறுத்தினேன், நான் தான் போறேன் நிறுத்தினேன். இப்ப நீங்க வந்து அஜித் படம் ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அதுல வந்து ஆட்டோவில் வந்து கிளப்பும் போது பிடிச்சி இழுத்துட்டு டப்புன்னு பார்த்தா கண்ணாடியை திருப்பினா ஓடுவாங்க. அப்ப மேல ஒருத்தர் உட்காந்துருப்பான், அந்த பங்களா மேல சிசர் மனோகர்னு காமெடி ஆர்டிஸ்ட் அவர் உட்காந்துருப்பாப்புல. டேய் நீ என்னதான் வந்து பண்ணினாலும் நீ வண்டி எடுக்க முடியாதுன்னு மேல உட்காந்து சொல்லுவாப்புல. ஏன்னா அதே கேரக்டர் தான் இப்ப ட்ரம்ப் மேல உட்காந்துருக்காப்புல. நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லி உன்னை கிட்னி எடுக்கிறது கூப்பிட்டே தான் நான் இருப்பேன். நீ உணர்ச்சி வசப்பட்ட வந்தேன்னா உன்னை தூக்கிட்டு போய் கிட்னி எடுத்துருவேன். இதுதான் இது. இதுக்கு வந்து ராகுலும் சேர்ந்துட்டாப்புல. நீ பெரிய ரவுடி தானே பாரு, சின்ன பையன் கூப்பிடுறான் பாரு, இப்போ பதில் சொல்லுமா இல்லை. அந்த மாதிரி ராகுல் கேட்குறாப்புல, ஏங்க இதெல்லாம் ஓகேங்க விடுங்க, ஆளை சுட்டுட்டீங்க, சரி மூணு பேரை தீவிரவாதினே வச்சுக்குவாங்க, மூணு தீவிரவாதியை ஆபரேஷன் மகாதேவன் ஒன்று ஆரம்பிச்சு கரெக்டாக நாடாளுமன்றம் துவங்குற அன்னைக்கு ஒரு ஒரு சீனை போட்டு கரெக்டாக பதில் சொல்ற அன்னைக்கு முதல் நாள் பதில் சொல்றதுக்கே ஒரு சப்ஜெக்ட் வேணுன்றக்காக நேற்று போட்டு தள்ளிட்டு வந்து இந்தா கொண்டுட்டோம்ல எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ரைட்டு, உங்க அரசியல் வந்து இந்த உலகத்துல யாரும் பண்ணாத அரசியல் அப்படின்றத வச்சுக்குவோம். ஆனா ட்ரம்ப் தான் நிறுத்தின என்ன மானம் வெக்கம் ரோசம், அதாவது சூடு சொரணை இருந்தால் ஏன்னா இந்த பாஜக காரர்களுக்கு, அதே போல மோடிஜிக்கு வந்து தில் இருந்தா, ஓ என்னையா நீ சொல்லியா நான் நிறுத்தினேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஜி சொல்லவே இல்லை. கடைசி வரைக்கும் ட்ரம்ப் தான் போற நிறுத்தினேன்னு ட்ரம்ப் சொல்றாரு, இவன் எங்கேயா போற நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன்னு மோடியை சொல்ல சொல்லுங்கன்னு எல்லாரும் கேட்குறாங்க. இதுக்கு எங்கே போய் செட்டப் பண்ண முடியும்? மூணு தீவிரவாதியே பிடிச்சிங்க, செட்டப் பண்ணீங்க, கொன்னீங்க, ரைட்டு. அப்புறம் வந்து ஆபரேஷன் சிந்தூர் எவனுமே கேள்வி கேட்க முடியாது, தேசபக்தி, எத்தனை பேரை கொன்னீங்க, எத்தனை பேர் செத்தான், என்ன ஆச்சு, எத்தனை விமானம் போச்சு வந்துச்சு, அவன் எத்தனை விமானத்தை இழந்தான், எதுவுமே தெரியாது, அதையும் கேட்க முடியாது, தேசபக்தி, ரைட்டு விட்டுருங்க. இந்த ட்ரம்ப்புக்கு சொல்லிகிட்டே இருக்காரு, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இவ்வளோ வடையை சுட்ட மோடிஜியா இருந்தாலும் சரி, அமித்ஷாஜியா இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி ராணுவ அமைச்சர் பாவம் அவரை வச்சு பதில் சொன்னாங்க, வச்ச அடி அடின்னு எதிர்கட்சிகள் அடிச்சது. இன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேல யாரு அமித்ஷா பேசினாரு, சாவடி அடிச்சாங்க. நாங்க கேட்கறத சொல்லியா நீ சுத்தி வளைச்சு எதை எதையோ சொல்ற, ஆபரேஷன் சிந்துன்ற, அவனை கொண்டுன்ற, தீவிரவாதி, அந்த மூணு பேர் எப்படியா வந்தான் உள்ள கோட்டைக்குள்ள, எப்படி வந்தா, எங்க போனா, இத்தனை நாள் ஏன் மாசக்கணக்காச்சு ஏன் பிடிக்கலன்னா அதற்கும் பதில் சொல்ல முடியாம தான் நேற்று மூணு பேரை போட்டாங்க. போட்டு மூணு தீவிரவாதியை கொண்டுட்டாங்க. இவர்கள் தான் அவர்கள் அந்த துப்பாக்கியெல்லாம் நாங்கள் பிடிச்சிட்டோம், இந்த ரவையெல்லாம் நாங்கள் பிடிச்சிட்டோன்றீங்க, சரியா பதில் சொல்லி முடிச்சிட்டேன்றீங்க. அப்போ இந்த ட்ரம்ப் மேட்டரே வந்திருக்கேன்னு சொல்லும்போது ஜி வந்து கடைசி வரைக்கும் அவரால் ட்ரம்ப்பை பகைத்தோ இல்லை ட்ரம்ப் சொல்லியோ சொல்லவே முடியல. காரணம் என்னன்னா ட்ரம்ப் தான் அந்த போரை நிறுத்தினதுன்றது உறுதியாகும் சொல்லி எதிர்கட்சிகள், நம்ம சொல்ல எதிர்கட்சிகள் சொல்லுது. ஏன்னா அப்போ இவருக்கு தில்லு இல்லையா, ஐம்பத்தாறு இன்ச்சு முப்பத்தாறு இன்ச்சா சுருங்கி சூம்பி போச்சு அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு ஜி வந்து சுருங்கிட்டாரு. ஐம்பத்தாறு இன்ச்சுன்னு சொன்ன ஜி நான் தான் சவுக்கிதார்னு, சவுக்கிதார் சோர் ஹே அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தில் ட்ரெண்டிங் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். நான் தான் வாட்ச்மேன், இந்த நாட்டுக்கு வாட்ச்மேன் பாதுகாவலன்னு சொல்லும்போது இந்த வாட்ச்மேன் ஒரு திருடன் சொல்லி யார் சொன்னா? ராகுல் சொல்லிட்டு இருந்தாப்புல சவுக்கிதார் சோர் ஹேன்னு. இப்போ வந்து சவுக்கிதார் வந்து ஐம்பத்தாறு இன்ச்சுன்னார், இந்த மார்பகத்தை வைத்து கொண்டு நான் எல்லாத்தையும் அடக்குவேனார். இப்போ முப்பத்தாறு இன்ச்சா சுருங்கி சூம்பி போச்சா அப்படின்னு சொல்லி கொல்கத்தாவை சேர்ந்த, அதாவது வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த எம்பி நேற்று கேட்டார், மானங்கடை கேட்டார். அப்பயும் ஜி வரல, அவராக வந்தார், பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இதில் என்னதான் இருந்தாலும் சரி, உள்குத்து உள்குத்து தான், என்ன நடந்ததுன்றது தெளிவான ஆட்களுக்கு பூரா தெரியும். நீங்கள் சொல்லவே வேணாம், நீங்கள் நாடாளுமன்றத்தில் பேச வேணாம், இதை ஒத்துக்கொள்ளவும் வேண்டாம். ஏன்னா உண்மை என்னன்றது அறிவு சார்ந்த மக்களுக்கு நன்றாக தெரியும். ரொம்ப நாளைக்கு நீங்கள் உளுந்த வடை சுட முடியாது அப்படின்றதையும் இந்த இதை வச்சு புரிஞ்சுக்கலாம். என்னதான் ஜி வந்தாலும் ஜி வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரம்ப் வந்து வாழ விட மாட்டார் ஜியை அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்குது. எனவே மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.